பெயர் கணேசன். இப்பொழுது 67 வயதாகும் கணேசன் தஞ்சாவூரில் இருந்து 37 வயதில் தனது மனைவி லீலாவதியுடன் பிழைப்பு தேடி ஊர் ஊராக சென்றவருக்கு காலாஸ்தி பிடித்துள்ளது. சின்னதாய் ஒரு வீடு. பிடித்த வீட்டிலேயே இட்லி, பொங்கல், தோசை மற்றும் வடை செய்து தூக்குச்சட்டியில் கொண்டு வந்து கோவில் வாசலில் வியாபாரம் செய்ய ஆரம்பித்தார். அதையே இன்று வரை தொடர்கின்றார். ஆரம்பத்தில் காலை, மதியம் மற்றும் இரவு உணவு தயார் செய்தார். கோவிலுக்கு போகும் வழியில் ஓட்டல் வைத்திருந்தார். பிறகு கோவிலை விரிவுபடுத்தும் பணி காரணமாக ஓட்டலை இழக்க வேண்டியதாயிற்று. ஓட்டலை இழந்தாலும் நம்பிக்கையை இழக்காத கணேசன் பழையபடி கோவில் வாசலில் தள்ளுவண்டியில் வைத்து வியாபாரத்தை தொடர்ந்தார். இப்போது காலை வியாபாரம் மட்டுமே. வேண்டிய பொருட்களை மனைவி வாங்கி வைத்து விடுவார். அதிகாலை 2 மணிக்கு எழுந்து சமையல் செய்ய ஆரம்பித்து காலை 4 மணிக்கு அனைத்தையும் முடித்து விடுவார். பிறகு குளித்து பூஜை முடித்ததும் தனியாக எடுத்து வைத்த பாத்திரங்களை முதலில் பசுவிற்கும் பிறகு காக்கைக்கும் கொடுத்துவிட்டு தள்ளுவண்டியோடு கோவில் வாசலுக்கு வந்து விடுவார். காலை 7 மணியிலிருந்து 10 மணிக்குள் கொண்டு வந்த பொருட்கள் எல்லாம் விற்றுவிடும். இதில் சில சாமியார்களை இவரது கடைக்கு வந்து சாப்பிட்டு விட்டு காசுக்கு பதில் ஆசீர்வாதம் செய்துவிட்டு செல்கின்றனர். அதையும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கின்றார். அதே போல இவ்வளவுதான் இருக்கின்றது என்று 5ம் 10ம் கொடுக்கும் பிச்சைக்காரர்களிடம் அதையும் வாங்காமல் சாப்பிட சொல்கின்றார். இதுதான் வாழ்க்கை, இப்படித்தான் வாழ்க்கை என்று எதையும் திட்டமிட்டு செய்யவில்லை. ஆகவே வாழ்க்கை ஓடும் வரை ஓடட்டும். இந்த வாழ்க்கையில் எந்த அளவு நாம் மக்களுக்கு தொந்தரவு தராமல் உபயோகமாக இருக்கின்றோம் என்பதில்தான் நமது நிம்மதி இருக்கின்றது. நான் நிம்மதியாக இருக்கின்றேன் என்று சொல்லும் கணேசனை வாழ்த்துவோம். நீங்களும் பாராட்ட நினைச்சா மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.